வணக்கம் நண்பர்களே. டிஎன்இபியில் வந்து நம்ம இப்போ சர்வீஸ் வாங்கியிருப்போம், உபயோகப்படுத்திட்டு இருப்போம். பல விதமான சர்வீஸ் இருக்குது. வீட்டு சர்வீஸு, கமர்ஷியலு, தொழிற்சாலை இணைப்பு, டெம்பரவரி, இந்த மாதிரி நம்ம வந்து வாங்கும்போது நமக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நமக்கு லோடு தேவை அப்படின்னு வாங்கியிருப்போம். வீட்டு சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் பிரச்சனை இல்லை. இனிமேல் அதுவும் லோடு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எம்டிம்பாங்க, அது வந்து டிமாண்டு, மேக்ஸிமம் டிமாண்ட் என்ன யூஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு ஏற்றி விடுறாங்க. இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, ஒருத்தங்க அஞ்சு கிலோ வாட் வாங்கியிருப்பாங்க, டெம்பரரி சர்வீஸாக இருக்கும். அஞ்சு கிலோ வாட்டுக்கு மினிமம் மாசமானா அஞ்சு கிலோ நீங்க லைன் வாங்கியிருந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஆறாயிரம் ரூபா மினிமம் சார்ஜ், ஐயாயிரத்தி எழுநூறு ரூபா மினிமம் சார்ஜ் வரும். அதுக்கு மேல நீங்க ஓட்டுற யூஸ் பண்ற யூனிட் யூனிட் பன்னெண்டு ரூபா ஐம்பது காசு அப்படின்னு போட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ நமக்கு தேவையில்லை, நாங்க வந்து வீடு ஓரளவு கட்டி முடிச்சிட்டோம், ஆனால் டெம்பரரி சர்வீஸ் வேணும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம லோடை குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கிலோ வாட்டுக்கு ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபா உங்களுக்கு குறையும், இன்க்ளூடிங் டேக்ஸோட சேர்த்து சொல்றேன். அப்போ நம்ம ரெண்டு கிலோமீட்டர் போட்டு போதும் அப்படின்னா ஒரு அஞ்சு கிலோ வாட்டை நீங்க ரெண்டு கிலோ குறைச்சிக்கலாம். இதுக்கு என்ன பண்ணுறோம், ரொம்ப வெரி ரொம்ப சிம்பிள். ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டிருந்தா போதும். நீங்க ஆன்லைன்ல போய் உங்களோட புது சர்வீஸ் அப்ளை பண்ற மாதிரியே ரோடு ரிடக்ஷன் அப்படின்னு இருக்கும், மின் குறைப்பு, மின் மலு குறைப்பு, அதை கிளிக் பண்ணி நீங்க வந்து கேட்கற கேள்விக்கு பதில் சொல்லி உங்களுக்கு எவ்வளவு குறைக்கணுங்கிறத போட்டுட்டு என்டர் தட்டிங்கன்னா க்ளோஸ், அவ்வளவுதான். ஒரு ஆய்வு பண்ணுவாங்க, உங்க வீட்டுக்கு வந்து ஆய்வு பண்ணுவாங்க. நீங்க குறைவாத்தான் உபயோகப்படுத்துறீங்களா? மிக முக்கியமா யோசிக்க வேண்டிய விஷயம், பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மூணு பில், மூணு மாச பில் தொடர்ந்து வந்து நீங்க வந்து குறைவா யூஸ் பண்ணிருக்கணும். நீங்க எவ்வளவு கேட்கறீங்களோ அவ்வளவு யூஸ் பண்ணியிருக்கணும். அப்படி யூஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பா ஒரு பத்து அல்லது பதினஞ்சு நாள்ல உங்களுக்கு லோடை குறைச்சு கொடுத்துருவாங்க. இது யாருக்கு அதிகமா யூஸ் ஆகும் அப்படின்னா, டெம்பரரி வாங்கி லோடு அதிகமானவங்களுக்கும் யூஸ் ஆகும். அப்புறம் கம்பெனி சர்வீஸ், அதாவது கமர்ஷியல் இண்டஸ்ட்ரீஸ் லைன், தொழிற்சாலை மின் இணைப்பு, அவங்க என்ன பண்ணுவாங்க, அதிகமாக வாங்கி வச்சிருப்பாங்க. ஆனா யூஸ் பண்றது கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து மாசம் மாசம் உங்களுக்கு வந்து மினிமம் சார்ஜ் எச்சா கட்டிட்டு இருப்பாங்க. அதுவும் வந்து ஐம்பது ஹெச்பிக்கு மேல, ஐம்பது கிலோவாட்டுக்கு மேல உபயோகப்படுத்தி அவங்க வச்சிருந்தாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் பதினஞ்சாயிரம் ரூபாய் பதினெட்டாயிரம் ரூபாய் மினிமம் சார்ஜே வரும். ஆனா ஐம்பது கிலோவாட் வாங்கி வச்சிருப்பாங்க, அவங்க யூஸ் பண்றது பத்து கிலோவாட் பாஞ்சு கிலோவாட் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணலாம்னா கிலோவாட்டை குறைச்சிக்கலாம். ஒரு நாற்பத்தொன்பது கீழே வந்துட்டா அவங்களுக்கு மின் கட்டணம், நிலையான மின் கட்டணத்துல வந்து ஐம்பது கிலோவாட்டுக்கு மேல இருந்தா முந்நூறு ரூபாய் ஒரு கிலோவாட்டுக்கு, முன்னூத்தி இருபது ரூபா வரும். அதுவே வந்து நாற்பத்தி ஒன்பது கீழே இருந்ததுன்னா நூத்தி நாற்பது ரூபா தான் வரும். அதனால அவங்க நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி எட்டு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா, ஐம்பது கிலோவாட்டுக்கு மேல இருக்கவங்க நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி எட்டு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா எவ்வளவு மினிமம் சார்ஜ் கட்டுறாங்களோ அதுல அவங்க பாதி கட்டினா போதுமானது, அவங்களுக்கு ஒரு யூஸ் ஆகும். அதே மாதிரி டெம்பரரி யூஸ் ஆகும். கமர்ஷியலுக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும். கமர்ஷியல் வந்து என்ன மீறி போனா சின்ன கடை வச்சிருப்பாங்க, ஒரு லைட்டோ ஒரு ஃபேன் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன ஆயிரும், மீறி போனா ஒரு கிலோ போட்டோ ஒன்றரை கிலோ வாட் தேவைப்படும். தெரியாதனமா அஞ்சு கிலோ வாட்டு ஏழு கிலோ வாட்டு வாங்கி வச்சிருப்பாங்க. அவளை வாங்கி வச்சிருக்கும் போது என்ன ஆயிரும், ஏழு கிலோ வாட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா மினிமம் சார்ஜ் கட்ட வேண்டியது வரும். இதெல்லாம் தவிர்த்துக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி மின் பளு குறைப்பு, லோட் ரிடக்ஷன் பண்ணி குறைச்சிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உபயோகம். மாசம் மாசம் உங்க கணிசமான தொகை குறையும். மிக முக்கியமா கவனிக்க வேண்டிய ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, ஒண்ணு சொல்லிட்டே ஏற்கனவே, மூணு மாசம் தொடர்ந்து நீங்க வந்து மின் பளுவை குறைவாக உபயோகப்படுத்தினா தான் உங்களுக்கு இதை செஞ்சு தருவாங்க, ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், மறுபடியும் நீங்க குறைச்சதுக்கு அப்புறம் நீங்க அதிகமா உபயோகப்படுத்தினால், அதிகமா லோடு அதிகமா உபயோகப்படுத்தினால் திருப்பி அவங்க நீங்க கேட்காமயே உங்களுக்கு எச்சு பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கு டெவலப்மெண்ட் சார்ஜ், அது லோட்டு டெபாசிட் அதெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் ஒரு கிலோ வாட்டு குறைஞ்சு மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் வரும். அதை போடுவாங்க, கண்டிப்பா பண்ணுவாங்க. அது கவனமா இருந்துக்குங்க. உங்களுக்கு தேவையே இல்லை, நீங்க உபயோகமே படுத்த மாட்டேன்னா நாங்க சொன்ன மாதிரி நீங்க மின் பளுவு குறைச்சிக்கங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருக்கும். இந்த மின் மாதிரி மின் பளு அதிகமா வச்சுட்டு சிரமப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்க வந்து பகிருங்க. அப்பதான் அவங்களுக்கு உபயோகமா இருக்கும். மீண்டும் நல்லதொரு வீடியோ சந்திக்கும்படி விடைபெறுவது சரவண பிரகாஷ், திருப்பூர். நன்றி, வணக்கம்.